ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் நைட் டைமில் ஒரு டெட் பாடியை எடுத்துகிட்டு திருவண்ணாமலை ட்ராவல் பண்ணியிருக்கார். திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் அவருக்கு நடந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சென்னையில் நடந்த சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தில் ராஜு அப்படிங்கிற ஒரு ஆம்புலன்ஸ், அதாவது அவர் சொந்தமாக ஆம்புலன்ஸ் வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த டைமில் ஜிஹெச் வாசலில் தான் அவர் வந்து அந்த ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்கிறது வழக்கமாக வச்சுருக்கிறாரு. அன்றைய நாள் என்னாச்சு அப்படின்னா, பகல் ஷிஃப்ட்டில் பார்க்குற நபர் வந்துட்டு ராஜு கிட்ட சாவி கொடுக்கும்போது, டே இன்றைக்கி உன்னோட கிளீனர் பையன் வரல, ஸோ நீ தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும், சேஃபாக பார்த்துக்கோ அப்படின்னு. அதுக்கு ராஜு என்ன சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, டேய் போடாங்கிட்டு இந்த ஒரு வாரமாக ஒரு பணமும் வந்த பாடு இல்லை அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்காரு. அந்த டே ஷிஃப்ட் நபர் கிளம்பி போன உடனே ராஜு அண்ணாவை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூப்பிடுறாங்க டாக்டர்ஸ். கூப்பிடும்போது சொல்கிறாங்க, இந்த டெட் பாடியை வந்துட்டு இந்த நபர் கூட சேர்ந்து போயிட்டு இந்த அட்ரஸில் நீங்கள் போய் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இந்த அண்ணா அக்செப்ட் பண்ணிட்டு அட்ரஸ்லாம் வாங்கிட்டு கூட இருக்க அந்த நபரையும் கூட்டிகிட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க அந்த பாடியை. ஆம்புலன்ஸில் ஏற்றி ஆம்புலன்ஸும் கொஞ்சம் தூரம் போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ கூட இருக்க நபருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் பேசுகிற நபர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணா நாங்கள் வந்து செல்வி கூட சேர்ந்து வேலை பார்க்குற பொண்ணுங்க, செல்வி வந்து இந்த மாதிரி ஆயிட்டது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ நாங்கள் செல்வியோட ஈமச்சடங்குல வந்து கலந்துக்கிறதுக்காக நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ஸோ எங்களுக்கு அட்ரஸ் தெரியாது, எங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற அந்த நபர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, டக்குன்னு ஆம்புலன்ஸை நிறுத்த சொல்லி, இந்த மாதிரி இந்த பொண்ணு கூட வேலை பார்த்த பிள்ளைங்க வராங்க, நான் இந்த அண்ணாவும் ஓகே சார் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் சேஃபாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண, அதாவது அந்த ஆம்புலன்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறப்ப ஒரு வயதான நபர் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் இந்த பொண்ணோட அப்பா, நான் வந்து திருவண்ணாமலை வர வரேங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்புலன்ஸில் ஏறி உட்காடுறாங்க. உடனே இந்த நபர் வந்துட்டு சந்தேகம் எதுவும் வரல. ஏன்னா இப்போ தான் அவர் கூட இருந்தவர் வந்து கிளம்பி போனார், அவங்க சொந்தக்காரருன்னு சொல்லி. மேபி இவர் வந்து அவங்க அந்த ஆப்போசிட் சைடில் வண்டியிலேருந்து ஃபோன் பண்ணாங்களே நாங்களும் வரோம்னு சொல்லி அந்த குரூப்லேருந்து வந்திருப்பாருன்னு நினச்சி இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த முதியரை முதியவரை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நட அதாவது அந்த ஆம்புலன்ஸில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து இந்த நபர் கேட்குறாரு, அழகான பொண்ணாக இருக்குது, லட்சணமான பொண்ணாக இருக்குது, நல்ல பொண்ணாகவும் இருக்குது, ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி சூசைட் பண்ணி இறந்து போணுச்சோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த வயதான நபர் சொல்கிறாரு, நல்ல பொண்ணு தான் தம்பி, அந்த ஊர்லேயே வசதியான ஆட்கள்னால் நாங்கள் மட்டும்தான். என்னோடய பொண்ணை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷ காலமாக குழந்த இல்லாமல் அதுக்கப்புறம் தான் நான் பெற்றெடுத்தேன். அதனால் ரொம்ப செல்லமாக அவளை வளர்த்தேன், நல்லாவும் படிக்க வச்சேன். அவள் படிக்கும் போதே அங்கே வந்து ஒரு வாத்தியார் கூட பழக்கம் ஆகிடுத்து.
அவகிட்ட இருந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வாத்தியார் பையன் ஓடி போயிட்டான்.
ஸோ அவள் வந்து வீட்டில் இருந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு சென்னைக்கு ஓடி போயிட்டா.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து எங்கள் பொண்ணு எங்களுக்கு லெட்டர் போட்டுச்சு.
சென்னைக்கு ஓடி போய் கொஞ்ச நாட்களில், அதாவது இந்த மாதிரி அவர் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாரு, ஸோ நான் மறுபடியும் ஊருக்கு வரவா, உங்கள் கூட நான் சேர்ந்து இருக்கவான்னு சொல்லி லெட்டர் போட்டுச்சு.
ஆனால் அந்த லெட்டரை படிக்கிறதும் சரி, அதுக்கு பதில் லெட்டர் அனுப்புறதும் சரி என்னோடய மனைவியாக தான் இருப்பாங்க, ஏன்னா எனக்கு இதிலெல்லாம் இஷ்டம் கிடையாது அப்படின்னு இந்த முதியவர் சொல்கிறாரு. அப்போ அந்த அண்ணா வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் சொல்கிறார், என்னங்கய்யா நீங்கள் ஒரே பொண்ணு ரொம்ப வருஷம் கழித்து குழந்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ அந்த பொண்ணை ஏற்றுருக்கலாமே அப்படின்னு. அப்போ அந்த தாத்தா சொல்கிறாரு, நான் வந்து பண்ணையார் விட்டாள், அதாவது நான் நிறைய பேரை என்னோடய தோட்டத்தில் வச்சு வேலை வாங்கியிருக்கேன், நிறைய பேருக்கு நான் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய பொண்ணு ஓடி போனதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு மட்டமான ஆள் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் ஊரில்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து செல்வி வந்து ஒரு தனியார் ஹாஸ்டலில், லேடிஸ் மகளிர் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறதாவும்
ஸோ எனக்கு அது கௌரவ குறைச்சலாக இருந்தது, அதனால் நான் அவளை ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லி லெட்டர் போட்டிருக்காங்க. அந்த லெட்டரில் வந்து நான் அப்பா கிட்ட பேசணும், அப்பாவை வந்து இந்த நம்பருக்கு கூப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு செல்வியும் சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அப்பா என்னாலலாம் பேச முடியாது அவ கூட அப்படின்னு சொல்லிடுறாங்க. செல்வியே அவங்க அப்பா நம்பருக்கு, அதாவது அந்த வீட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்பா தான் ஃபோனும் எடுக்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பா நான் உங்களை பார்க்கணும் போல இருக்குது, நான் உங்ககிட்ட வரேங்கப்பா அப்படின்னு. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, செத்தாலும் உன்னோட பணம் கூட என்னோடய வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது, என்னோடய ஊருக்கும் வரக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கோவமாக தன்னோட கோவத்தை வெளிப்படுத்திடுறாரு. செல்வி வேறு வழி தெரியாமல் அங்கேயே அவங்க தங்கி இந்த ஹாஸ்டல்லே தூக்கு போட்டு இறந்து போயிடுறாங்க. செல்வியோட நோட்டுகளில் எழுதி வச்சிருந்த அட்ரஸ் மூலமாக தான் செல்வி இந்த ஊர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் இந்த முதியவர் வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆம்புலன்ஸில் ஒரு மாதிரி அழுகுரல் கேட்குது. அதாவது ஒரு இளம் பெண்ணோட அழுகுரல் கேட்குது. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், ஐயா உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தம்பி எனக்கு எந்த சத்தமும் கேட்கல, உனக்கு கேட்குதா அப்படின்னு. ஆமாங்க ஐயா ஒரு பொண்ணு அழுகிற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு அவர் சொல்ல, இல்லை தம்பி எனக்கு எந்த சத்தமும் கேட்கல அப்படின்னு. ஆனால் இந்த ஆம்புலன்ஸ் அந்த டிரைவர் ராஜ் கவனிக்காத டைமில் அந்த தாத்தா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பின்பகுதியில் டெட் பாடி வச்சுருப்பாங்கள்ல அந்த பகுதியை பார்த்து ஷ் அப்படின்னு, அதாவது வாயில் கை வச்சு அமைதியாருன்னு சொல்லலை, அந்த சைகையை காட்டியிருக்காரு. அதை வந்து இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து நோட் பண்ணியிருக்காரு. அப்போ இவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, நம்மக்கிட்ட சத்தம் கேட்கலன்னு சொன்னார், ஆனால் அவர் அப்படி சத்தம் சத்தம் போடாத அப்படின்ற மாதிரி சைகை காட்டுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே வந்துட்டுருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு வந்து ரொம்ப பசி எடுக்குது அந்த அண்ணாக்கு. அதனால் அந்த ஐயாட்ட கேட்குறாரு, ஐயா நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஓரமாக டீ கடை இருந்தால் டீ சாப்பிட்லாமா அப்படின்னு. இல்லை தம்பி எனக்கு டீ சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது, நீங்கள் போய் டீ சாப்பிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த தாத்தா ஆம்புலன்ஸ்லேயே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு டீ கடையும் பார்க்குறாரு. அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த ஆம்புலன்ஸை நிறுத்திட்டு அந்த அண்ணா டீ சாப்பிடவும் போகிறாரு. போனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, டோர், அதாவது டோர் ஓப்பன் பண்ணி அந்த டெட் பாடி வந்து வெளியில் கிடக்கிற மாதிரி இந்த அண்ணா பார்க்குறாரு. என்ன நம்ம பாடி உள்ளே தானே இருக்கும், நம்ம லாக்கர் கீ கூட நம்மக்கிட்ட இருக்குது, அப்போ எப்படி அது ஓப்பன் பண்ணி வெளியில் வந்து கிடக்கும், அந்த வயதானவர் எதுவும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி இழுத்து போட்டிருப்பாரா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகத்தில் வேகமாக ஓடுறாரு டீயை வச்சுட்டு. அப்போ என்ன இப்படி கிடக்கு அப்படின்ட்டு டெட் பாடியை அவராக ஏற்றி ஸ்ட்ரெச்சரில் வச்சு உள்ளார வச்சு லாக் பண்ணி மறுபடியும் கீ எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு வண்டியில் போய் உட்கார்றாரு. அந்த முதியவர் வந்து அந்த ஒரு சைட்லேருந்து வராரு. என்னங்கய்யா நீங்கள் எதுவும் இந்த பணத்தை தூக்கி வெளியில் போட்டிங்களா, இந்த மாதிரி வெளியில் கிடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தம்பி நான் என்ன தம்பி பண்ண முடியும், அது ஒரு ஆளாலாம் தூக்க முடியாது தம்பி, நான் வயசானவன் தம்பி, எனக்கு கொஞ்சம் அவசரமாக இருந்ததுன்னு நான் இந்த இப்படி சைடாக போயிட்டு வந்தேன் தம்பி அப்படின்னு அந்த வய வயசானவர் சொல்கிறாரு. உடனே இந்த அண்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம மேலே தான் தப்பு, நம்ம எந்த இடத்துலையும் ஸ்டாப் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ட்டு மறுபடியும் ஆம்புலன்ஸை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போகிறப்ப அந்த முதியவரோட பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் விகாரமாக இருக்குது, அதாவது ஆக்ரோஷமாக இருக்குது. அதாவது அந்த இறந்த பொண்ணு மேலே ரொம்ப கோபமாக இருக்கிற மாதிரி காட்டுது. அப்போ அந்த முதியவர் ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, தம்பி திருவண்ணாமலைக்கு நீ வந்து மெயினில் போனோன்னா ரொம்ப தூரம் ஆகும், நான் சொல்கிற வழியில் போனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே போயிடலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த அண்ணா சொல்கிறாரு, இல்லைங்க நம்ம வந்து வேறு விஷயமா போனால் கூட பரவாயில்ல, நம்ம வந்து பின்னாடி பணத்தை வச்சுருக்கோம், ஸோ நம்ம மெயின்லேயே போகலாம், ஷார்ட்கட்லாம் வேண்டாம் அப்படின்னு அந்த அண்ணா சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை தம்பி அந்த பாதை நல்லா தான் இருக்கும், நான் அந்த ஊர் தானே அப்படின்னு.
இல்லை தம்பி, அந்த பாதை நல்லா தான் இருக்கும், நீங்கள் ஒரு தடவை வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஷார்ட்கட் பாதையை காட்டுறாரு அந்த தாத்தா.
உடனே இவர் சொல்கிறாரு, இல்லைங்க கரடு முரடாக இருந்துருச்சுன்னா அப்புறம் லேட் ஆயிரும், அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு. உடனே இவரும் அந்த பாதையில் வண்டியை விடுறாரு. அங்கே பார்த்தா வண்டி மூவ் ஆகவே மாட்டுக்கு. ஏன்னா கல்லும் செடிகளும் முள்ளுகளுமா இருக்குது அந்த இடத்துல. அப்போ ஏன் இப்படி பண்ணீங்க, நான் வந்து மெயின் ரோட்டில் போயிருந்தா கூட நல்லா போயிட்டுருக்கலாம், இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா பக்கத்தில் இருந்த அந்த நபரை காணோம். அப்போ தான் ராஜு அண்ணாக்கு ரியலைஸ் பண்ணுறாரு, அது வந்து நம்ம கூட இருந்தது வந்து ஒரு மனிதன் கிடையாது, அது ஒரு ஆன்மா அப்படின்னு. டக்குன்னு கண்ணாடியில் பார்க்குறாரு. மிரரில் பார்க்கும்போது அந்த முதியவர் வந்து அந்த ஆம்புலன்ஸ்க்கு சைடில் பேக் சைடில் நின்றுருக்காரு. நின்றுட்டு நீ எப்படி இந்த ஆம்புலன்ஸை நகர்த்துவன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ஆக்ரோஷமாக சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வண்டிக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் அலறுது. அலறுது மீனிங் அழுகுது, பயங்கரமாக அழுகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தாத்தாவோட ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னா வண்டியை வந்து எங்கேயும் நகர விடாமல் வச்சுக்குது. இவரும் கீர் போட்டு போட்டு பார்க்குறாரு, வண்டி ஒரு இன்ச்சு கூட நகரலை. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குலசாமியை கூப்பிட்டுருக்காரு அவர். மதுரை வீரன் ஐயா என்னை காப்பாற்றுங்க, இப்படி நான் வந்து ரெண்டு ஆன்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் அலறி இருக்கார் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர். ஒரு கட்டத்துக்கு மேலே வண்டி அப்போ தான் கொஞ்சம் மூவ் ஆகுது. மூவ் ஆனாலும் வண்டி வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி தான் நகருதே தவிர வண்டி வந்து நல்லபடியாக ஓடுற மாதிரி தெரியலை. அப்போ அந்த ஆம்புலன்ஸில் பின்பகுதியிலேருந்து ஒரு பெண்ணோட குரல் கேட்குது, அண்ணா அண்ணா அப்படின்னு. உடனே இவருக்கு வந்து உச்சக்கட்ட பயம், விட்டால் அங்கேருந்து ஓடிடுவார். ஓடவும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா பின்னா பின்பகுதியில் வந்து அந்த முதியவரோட ஆன்மா நிற்கிது. அப்போ அண்ணா அண்ணான்னு கேட்ட குரலில் வந்து சொல்லுங்க அப்படின்னு பயத்தோடு இவர் இவரோ இவரோட குரலை கொடுக்குறாரு. அப்போ அண்ணா நான் போய் பேசி பார்க்குறேன் என்னோடய அப்பா கிட்ட, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு என் மேலே ரொம்ப கோபம். நான் இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு உச்சக்கட்ட பயம் இருந்தாலும் ம் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறாரு. உடனே ஆம்புலன்ஸ் பின்பகுதியில் அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அங்கேருந்து ஒரு வெள்ளை புகை கொண்ட ஒரு உருவம் வந்து வெளியில் வருது. வெளியில் வந்து அந்த வயதான முதியவர்கிட்ட மண்டிட்டு, அதாவது முட்டி போட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் உங்கள் ப உங்கள் கூட தான் இருக்க போகிறேன், நான் வந்து இனிமேல் எந்த தப்பு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, செஞ்ச தப்புக்கு நான் என்னையே மாய்ச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுது. என்னோடய பணத்தை கூட உங்கள் ஊருக்கு விடக்கூடாதுன்ற அளவுக்கு நான் என்னப்பா தப்பு பண்ணிட்டேன், என்னோடய வயசில் நான் தெரியாமல் அறியாமல் பண்ண தப்பு தான்ப்பா அது, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுது.
நான் ஒரே பொண்ணு தானே, என்னோடய ஈமச்சடங்கை மட்டும் முடிக்கிறதுக்கு என்னப்பா, என்னை வழி விடுங்கப்பா, என்னோடய பிணத்தை தன்னோட ஊருக்கு போக விடுங்க அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகுது அந்த பொண்ணு. உடனே அந்த முதியவரோட மைண்ட் வந்து மாறிடுது, அந்த ஆன்மாவோட மைண்டு. சரி, நம்ம பொண்ணு தான், நம்ம கோவமாக இருந்து என்ன பண்ண போகிறோம், நம்மளே செத்து போயிட்டோமே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸு கீர் போட்டு பார்க்குறாரு ராஜு அண்ணா. அந்த வண்டி வந்து மூவ் ஆகுது. மூவ் ஆன உடனே இந்த அண்ணா வந்து அந்த பொண்ணை வந்து மனசில் நினச்சிட்டு, செத்ததுக்கப்புறமும் இது நல்ல ஆன்மாவாக தான் இருக்குது அப்படின்ட்டு மனசில் நினச்சிட்டு அங்கிருந்து கீர் போட்டு மறுபடியும் திரும்ப மெயின் ரோட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த பாடியை அவங்களோட வீட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது அந்த பொண்ணோட அம்மா இன்னும் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கே நடந்த நிகழ்வுகள் எதை பற்றியும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கிறாங்க.
சென்னைக்கு வந்த பிறகு அவங்களோட குலசாமி கோயில்.
கோயிலுக்கு போயிட்டு தாயத்து ஒன்று மந்திரிச்சு கட்டிட்டு அவங்க குலசாமி கோயிலேருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக அந்த பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டு வழிபட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த மைண்ட்லேருந்து அந்த ஆன்மாக்களோட ஞாபகங்கள் போணுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அண்ணாக்கு ரீசெண்டாக தான் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணமாகி ஒரு டூ மந்த்து தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளார இந்த சம்பவங்கள் நடந்தனால அந்த அண்ணா ரொம்ப அப்செட் ஆகி ஒரு மாதிரி தன்னோட மைண்டு தன்ட்டே இல்லாத அளவுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தம்பதியர்கள் இரண்டு பேருமே நல்லபடியாக தான் வாழ்ந்திருக்காங்க.
இதில் என்னோட கருத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா,
இப்போ அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. டிரைவர்ஸ் அப்படின்னாலேவும் ஒரு நல்ல விஷயத்துக்கும் சரி, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கட்டும், எல்லாருமேவும் தன்னோட வன் வாகனத்துக்கு நாலு டயர்களுக்கும் அடியில் எலுமிச்சங்கனியை வச்சு அது மேலே வண்டியை ஏற்றுறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த அண்ணா வந்து இதை செஞ்சுட்டு அப்புறமா போயிருக்கலாம். மேபி இந்த அண்ணா வந்து இந்த பழத்தை வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணாதனால தான் இவருக்கு வந்து இந்த கெட்ட ஆன்மாக்கள் மூலமாக தொந்தரவுகள் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, அவர் வந்து எப்போவுமே குலசாமி கோவில் விபூதியை வந்து கையில் வச்சுருக்கணும். அதை விட சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இல்லை. அவரவர் தனிப்பட்ட நபருக்கு அவரவர் குலசாமிகள் தான் சக்தி உள்ள தெய்வம். அவங்க தான் ஃபஸ்ட்டு நமக்காக வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வங்கள் வந்து நிற்பாங்க. ஓகே காய்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. டாட்டா, பாய்.